இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஆ, ஒரு ஒருத்தர் அனுப்ப சொல்லுமா? என்ன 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 ஆ, ஒருத்தர் ஒருத்தர் அனுப்பலாம். மேடம் மேடம் மேடம். தல மேடமே தெரியல, அப்புறம் நீ மே தெரியலையே, சப்ஜெக்ட் அவங்க தான். நிக்க நான் பாடலாம் பாடலாம். ஒன்று நிக்க ஒன்று நிக்க ஒன்று நிக்க.
இந்த இருவருடைய வடிவத்திலுமிருந்து நம்மை, இந்த இயக்கத்தை, இந்த நாட்டை வழிநடத்துகிற தலைவரை நாம் வாழ்த்துகின்ற அதே நேரத்தில் அவர் இன்றைக்கு கேட்டுக்கொண்டிருக்கின்ற எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டிய உறுதிமொழி என்று ஒன்றை இன்றைக்கு அவரே முன்மொழிந்து அதை பல பேர் அங்கே நிறைவேற்றினார்கள். இங்கே இன்றைக்கு இந்த உரையின் நிறைவாக உணவருந்துகிற நேரத்தில் அதிகம் பேசக்கூடாது, ஆனால் பேசாமலே சாப்பிடவும் கூடாது. ஒரு நாலு கருத்துக்களுக்கு பின்னால் தான் பின்னர் வயிற்றுக்கும் ஈயப்படும். செவிக்கு உணவு, பின்னர் வயிற்றுக்கு உணவு. ஆக உங்கள் முன்னால் சில கருத்துக்களை வைத்திருக்கிறோம் சிந்திப்பதற்கு. உங்கள் முன்னால் சில காரணங்களை சொல்லியிருக்கிறேன் அபாயம் சூழுகிறது என்பதற்கு. உங்களுக்கு முன்னால் சில விவரங்களை சொன்னேன் இந்த ஆட்சி நல்லது செய்து கொண்டிருக்கிறோம் என்பதற்கு. ஆக நீங்கள் செய்ய வேண்டிய ஒன்றே ஒன்று, நாம் கவலையை மறந்து உறங்கலாம், நம் பிள்ளைகளின் எதிர்காலத்தை ஒப்படைக்கலாம், கருப்பு சிவப்பு கொடி நம்மை பார்த்துக் கொள்ளும் என்ற நிலைமை. அந்த நம்பிக்கையை நீங்கள் தாருங்கள். தமிழ்நாடு என்றைக்கும் நிமிர்ந்து நிற்கும் என்பதை விட நான் சொன்னதைப் போல காவலன் விழித்திருக்கிறான், கள்வன் பயம் இருக்காது. நாங்கள் காவலர்கள் கண் விழித்திருக்கிறோம், சொந்த நலன் கருத மாட்டோம். இந்த நாட்டு மக்கள் நடுத்தருவுக்கு வரக்கூடாது என்று தன் குடும்பத்தை நடுத்தருவிலே நிறுத்திவிட்டு பாடுபடுகிறவன் திராவிட முன்னேற்ற கழகத்து தொண்டர்கள். நான் சொன்ன பெயர்களுக்கு அப்பாற்பட்டு திரண்டு உட்கார்ந்திருக்கிற நிற்கிற எங்கள் இயக்கத்தின் படை வரிசை சிப்பாய்கள், தங்கள் வீடு வாசலை மறந்து உழைக்கிறவர்கள், அதெல்லாம் உங்களுக்காக, இந்த பகுதியில் வாழ்கிற தமிழ்நாட்டில் வாழ்கிற மக்களுக்காக என்று சொல்லி உணவருந்துவதற்கு முன்னால் இந்த உறுதிமொழியை மட்டும் நாம் அனைவரும் ஏற்போம் என்று நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
விடு.